அண்ணன் sattai duraimurugan அவர் தொடர்ச்சியாக தமிழக வெற்றி கழகத்தை பிஜேபி தான் இயக்குகிறது என்று சொல்றாரு.
பைத்தியக்காரத்தனமா ஏதாவது பேசிட்டே இருக்கக்கூடாது. நானும் பார்த்துட்டே இருக்கேன், பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. மொத்தமா தான் சொல்றேன் நான். நீங்க லிட்டரலி ஃபூல் மாதிரி பேசுறீங்க எல்லாரும்.
பேசுறதுக்கு அவருக்கு எப்படி தகுதி இருக்குன்னு எனக்கு தெரியல. ஏன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல அண்ணன் சீமான் அவர்கள் மும்பையில தாமரை சின்னத்திற்கு ஓட்டு கேட்டாரு.
என்ன பங்கு?
மாட்டிக்கிட்ட பங்கு.
டேய், எப்ப பார்த்தாலும் எல்லாரும் சேர்ந்து எனக்கு திருட்டு பட்டம் கட்டலான்னு பாக்குறீங்களா?
திருடின படத்தையே காட்டிட்டார்.
பிஜேபி ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேயே.
மானங்கெட்டவனே.
சொல்லிக்கோ, இதுக்காக நான் வெக்கப்பட மாட்டேன், வேதனைப்பட மாட்டேன், துக்கப்பட மாட்டேன், துயரப்பட மாட்டேன்டா.
தமிழக வெற்றி கழகம் எந்த இடத்துக்காவது தாமரைக்கு ஓட்டு போடுங்க, பிஜேபிக்கு ஓட்டு போடுங்கன்னு நம்ம எங்கேயாவது பேசியிருக்கோமா? எங்கேயாவது கேட்டிருக்கோமா? ஆனா நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலயே பிஜேபிக்கு ஓட்டு போடுங்க, தாமரைக்கு ஓட்டு போடுங்க என்று பேசிவிட்டு
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
எங்களை பார்த்து பிஜேபி பி டீம்னு சொல்றதுக்கு சாட்டை ப்ரோ, நீங்க பேசுறது எல்லாம் ஓட்டை ப்ரோ.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியா?
நான் சொன்னதானப்பா, நானா சொன்ன பிச்சை எடுக்கிறேன்னு இல்ல, நானா சொன்ன பிச்சை எடுக்கிறேன்னு தளபதி வச்சு பிச்சை எடுக்கிறது நீங்க நீங்க ஒத்துக்கிறீங்க. நான் ஒத்துக்க, நீங்க ஒத்துக்க, நான் எப்படி ஒத்துக்க முடியும்? நீ வானவில்ல இல்ல, நீங்க தான் ஒத்துக்கணும், நான் எப்படி ஒத்துக்க முடியும்?
அனுப்புனாதானே ஒத்துக்க முடியும்.
ஒருத்தர் ஒருத்தர் இருக்கிறீங்களா, அனுப்பிக்கோங்க. ஐயா நான் அப்படி கிடையாதுப்பா. ஐயா இவனுங்க இல்ல இல்ல ஓரின சேர்க்கைக்கு கூப்பிடுறாங்க, நான் அப்படி கிடையாதுப்பா, நான் வரலப்பா.
அண்ணன் வருகிறார்.
நீ வந்தா கொலை பண்ணிடுவேன் உன்னை.
நான் எங்கனே வரேன், நீங்களா பெரியவங்களா பார்த்து பேசி.
அது அது
தமிழ் மண்ணில் இவர் அன்பு புதல்வன், எங்கள் அண்ணன் உதயநிதி வருகிறார்.
என்னடா சிரிக்கிற?
கொடியேந்தி போர் முரசு கொண்ட அஞ்சா வீரன் கூட்டம் நடுவே வருகிறார்.
அவன் நிறுத்துற, அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப, எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
வருகிறார் அண்ணன் வருகிறார்.
நீ அண்ணன் சொல்லிட்டு இருந்தேனா உன்னை ஏன் அண்ணன் சொன்னது? மூஞ்சி முகரையும் பாரு, நகரத்துக்கு போய் தங்கம்னு பேர் வச்சிருக்காங்க.
உதயநிதி ஸ்டாலின் வருகிறார்.
ஐயா நான் வரல, நீ வருவேன்னு தெரியும் நீ, அதனால தான் வாசலே காத்துட்டு இருக்கேன்.
தமிழ் மண்ணில் இவர் அன்பு புதல்வன், எங்கள் அண்ணன் உதயநிதி வருகிறார், வருகிறார், வருகிறார்.
என்னடா நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன், ஆளாளுக்கு கிளம்பிட்டீங்க.
உங்க விஜய் உங்க விஜய் நான் வரவா அப்படிங்கிற ஒரு பாடல் விஜய் அவர்களுக்காக எழுதப்பட்டு அதுல விஜய் அவர்களும் பாடியிருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கது.
நல்லா தெரியும், நல்லா தெரியும்.
விஜய் அவர்களுடைய தேர்தல் பரப்புரையாக இருக்கட்டும், மக்களை பார்க்கக்கூடிய அந்த விழாக்களாக இருக்கட்டும், இங்க எல்லாத்துலேயுமே இந்த உங்கள் விஜய் உங்கள் விஜய் அப்படிங்கிற ஒரு பாடல் மிகப்பெரிய அளவில் வரவேற்பை பெற்றது. எல்லாருமே அதற்கு செம்மையான ஒரு வரவேற்பை கொடுத்தாங்க.
உங்க விஜய் உங்க விஜய் உயிர் என்ன வரனா, உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல் தான்.
உங்கள் விஜய் உங்கள் விஜய் அப்படின்னு சொல்லும்போது எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணன் உதயநிதி வருகிறார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாட்டு இப்போது உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்காக இறக்கப்பட்டிருக்கிறது.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம்.
உதயநிதி ஸ்டாலின் வருகிறார், வருகிறார், களத்தில் வருகிறார்.
எப்படி?
உங்கள் விஜய் எங்கள் உதயநிதி வரவா வருகிறார், அண்ணா அண்ணன், கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான பாடல்.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
விஜய் அவர்களுக்கு கிடைச்ச மாதிரியே எனக்கு ஒரு பாட்டு வேணும் அப்படின்னு சொல்லி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கேட்டதாகவும்,
ஏங்க பெட்ரோமேக்ஸ் லைட்டே வேணுமா?
ஆமாங்க.
கூட வச்சிருக்கவங்களுக்கெல்லாம் லைட் கொடுக்கறது இல்ல. போமா.
அதை நான் பாத்துக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லி அன்பில் மகேஷ் அவர்கள் சொன்னதாகவும்,
என்னென்ன வேலை பார்ப்பான்னு தெரியாதுன்னு நினைக்கிறியா? ஏண்டா இதெல்லாம் பார்த்தா என்ன கிறுக்கு பையன் மாதிரி இருக்கும்.
மனோவை வச்சு அந்த பாட்டை பாடணும்னா சூப்பர் ஸ்டார் வாய்ஸ், அதுக்கு பின்னாடி உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய அனிமேஷன்
முடியல,
அது கூடவே மக்கள் சென்டிமெண்ட், கலைஞர், உதயநிதி ஸ்டாலின், ஸ்டாலின் இப்படின்னு சொல்ற பெயர்கள்.
எக்ஸ்பேண்டபிள்ஸ் பட போஸ்டர் பார்த்த மாதிரியே இல்ல.
இது போதும் நம்ம திமுக தொண்டர்களுக்கு இது ஒரு ட்ரீட்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி பாடல் வெளியாகி இருக்கிறது.
எங்கள் அண்ணன் உதயநிதி வருகிறார், வருகிறார்.
ஒண்ணுமே இல்லைங்க, கடந்த முறை ஸ்டாலின் அவர்களுடைய அந்த பாடல் உங்க எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கா? ஆனா இந்த காலகட்டத்துல திமுகவின் மீது கடுமையான அதிருப்தியில மக்கள் எல்லாரும் இருக்காங்க. இந்த நேரத்துல மறுபடியும் ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் அவர்களுக்கான பாடல் ரெடியாகவில்லை. இப்ப ரெடியாக இருப்பது எல்லாமே உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கான பாடல் தான்.
ஏடா மகனே, எதுக்குடா இம்புட்டு விளம்பரம்?
இப்படி எல்லாம் டபுள் பாஸ் வேலை காமிச்சாதான் பயக மிரள்வாங்க. எப்படி?
சரி, அப்போ உதயநிதி அவர்களுடைய பாடலும் இல்லாட்டி விஜய் அவர்களுடைய பாடலையும் கேட்ட வரைக்கும் இதுல எது ரொம்ப சூப்பரா இருக்கு அப்படின்னு கேட்டா ஆப்வியஸ்லி விஜய் அவர்களுடைய பாடல் ஓகேயா தான் இருக்கு.
என்றா பாக்குற துப்புறானேனா? உன்ற மூஞ்சில வேற யாரும் துப்ப கூடாது பாரு, அதான் நான் துப்புறேன். தோத்துக்கிட்டே இருக்கீடா.
இவ்வளோ நாள் நம்முடைய கழகத்தினுடைய இணை தளபதி அப்படின்னு சொல்லிட்டு இருந்த உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் இந்த பாடல் வழியா உங்களுடைய அண்ணன், நான் தான் உங்க அண்ணன், நான் உங்க அண்ணன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகளை பார்க்க முடிகிறது.
கேவலமான பில்டப் தேவையா?
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும். நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா.
சோ அப்பா அப்படிங்கிற வார்த்தையை ஸ்டாலின் அவர்கள் மக்கள் மத்தியில விதைக்க ட்ரை பண்ணாரு, பட் அட்டர் ஃபெயிலியர்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
இப்போ அப்பா தான் ஃபெயிலியர் ஆயிருச்சு, கண்டிப்பா அண்ணா நிச்சயமா சக்சஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற நேரத்துல விஜய் அண்ணா அதை தட்டிட்டு போயிட்டார்.
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.
அழாதீங்க சார், அழாதீங்க.
அப்ப இந்த அண்ணா அப்படிங்கிற பட்டத்தையும் பறிக்க வேண்டும், தளபதி அப்படின்னு சொல்லக்கூடியதையும் இங்கே சின்ன தளபதியாக இவரை உதயநிதி ஸ்டாலின் அவர்களை காண்பிக்க வேண்டும். அது ரொம்ப கஷ்டம், சின்ன தளபதியா மாற முடியாது.
ஐயோ அப்படி சொல்லாத.
இந்த அண்ணாங்கிற வார்த்தையும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பாடல்கள்ல இனி அதிகமாக நாம பார்க்க நேரிடலாம்.
செங்கோட்டையன் அவர்கள் கிட்டத்தட்ட பத்து முறை, அதுவும் கோபிச்செட்டிப்பாளையத்தில் தொடர்ச்சியாகவே ஒன்பது முறை சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவர், ரெண்டு முறை அமைச்சராக இருந்தவர். அந்த கோபிச்செட்டிப்பாளையம் பகுதியில அவர் ஒரு தவிர்க்க முடியாத ஒரு அரசியல் ஆளுமையா இருக்கார். கருணாநிதி அவருடைய முகத்துல குத்துனவர் செங்கோட்டையன் என்ற செய்தி இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. அந்த அளவுக்கு ஜெயலலிதா அவர்கள் மீது மிகப்பெரிய விசுவாசம் கொண்டவர். தவெகவை வெல்ல வைப்பதற்கோ இல்ல விஜயை வந்து வலு சேர்ப்பதற்கோ ஒரு கூட்டணியை உருவாக்கி, ஒரு கட்சியை உருவாக்கி, ஒரு இயக்கத்தை உருவாக்கி அதிமுக பிரிச்சுக்கிட்டு அங்க போய் சேருவார் அப்படின்னா வாய்ப்பே கிடையாது.
மாட்டிக்க.
என்ன மாப்பிள்ளை இது? கேப்பா
போடு, நல்லா இருக்கும் உனக்கு, உனக்கு சூட்டா இருக்கும்.
நல்லாக்கா?
செங்கோட்டையனுக்கு குறைந்தபட்ச இந்த மேடை தமிழ் ஒண்ணு இருக்குல்ல, அது தெரியவே தெரியாது. மக்கள் மொழி என்னன்னு தெரியாது, மக்கள் பிரச்சனை என்ன தெரியாது. கோபிச்செட்டிப்பாளையத்தை தாண்டி, ஈரோடு மாவட்டத்தை தாண்டி அவருக்கு எந்த அரசியலும் கிடையாது.
Loosa Pa Nee.